Pope Francis எவ்வளவு ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிறத காலையிலிருந்து நம்ம நிறைய வீடியோக்கள் மூலமாகவும் நியூஸ்லையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்போம். கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைவராக இருந்த அவர் அவருக்குன்னு ஒதுக்கப்பட்ட மாளிகையை புறம் தள்ளிவிட்டு ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தாரு. அவர் தன்னுடைய வாழ்நாளில் எப்போதும் ஆடம்பரத்தை விரும்பாதவர் அப்படின்னு பார்த்தோம். ஒரு சில செய்திகள் என்ன சொல்லுது அப்படின்னா, அவருக்காக நிர்ணயிக்கப்பட்ட சம்பளத்தை கூட அவர் வாங்கல. இதற்கு முன்பாக அவரிடத்தில் இருந்தவர்கள், போப்பாக சேவையாற்றியவர்கள் மாதம் $32,000 ரூபாய் சம்பளமாக பெறுவதற்கான வாய்ப்பு இருந்தது. ஆனாலும் அதை நிராகரித்திருக்கிறார் போப் பிரான்சிஸ் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு, இந்த சேவைக்கு சம்பளம் எதுவும் நிர்ணயிக்கப்படுறதில்ல, ஆனால் அவர்களுடைய தங்குமிடம், அவர்களுக்கான பாதுகாப்பு, அவங்க சேவை செய்யணும்னு நினைக்கும் போது யாருக்கெல்லாம் உதவணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கான நிதி உதவி செய்வதுன்னு எல்லாவற்றையும் வாட்டிகன் சிட்டி பார்த்துக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தன்னுடைய சம்பளத்தை மறுத்து அவர் தனக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை தேவாலயங்களுக்கு டொனேஷனாக கொடுக்க சொன்னதாகவும், இல்லைன்னா அதை ஏதாவது ஒரு அறக்கட்டளைக்கு நிதியுதவியா வழங்க சொல்லியும் சொன்னதா சொல்றாங்க. அவர் சம்பளத்தை மறுத்த போதும் அவருடைய பொறுப்புக்கு அவர் என்னென்ன விஷயங்களை எல்லாம் பயன்படுத்தியிருக்க முடியுமோ, அவருக்கு இருந்த ஆடம்பரமான வசதி வாய்ப்புகள் எதையுமே அவர் பயன்படுத்தல. போப் அப்படிங்கிற அந்த பொசிஷனுக்கு அவரோடு அசோசியேட் ஆகியிருந்த அசெட்ஸோட நெட்வொர்த் மட்டும் $16 மில்லியன் இருக்கும்னு சொல்றாங்க. போப் என்கிற அடிப்படையில் அவருக்கு வழங்கப்பட்ட வசதிகள்ல 5 சொகுசு கார்களும் அடக்கம்னு சொல்றாங்க. ஆனா அதை எதையுமே அவர் தன்னுடைய வாழ்நாளில் பயன்படுத்தியதே இல்லை அப்படிங்கிறது தான் இங்க குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயமா இருக்கு. அர்ஜென்டினாவில பிறந்த அவர் first Latin American to become போப்னு சொல்றாங்க. 2013 அவர் பொறுப்பேற்ற போதிலிருந்து அவர் காலமான நாள் வரை எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார். விளிம்பு நிலை மக்களுக்காகவே உழைத்திருக்கிறார். குழந்தைகளிடம் அன்பாக பழகியிருக்கிறார். உலகத்தில் அமைதி எப்பவுமே நிலவணும் அப்படிங்கிறதையும் விரும்பியிருக்கிறார். அவர் போப் ஆகிறதுக்கு முன்னாடியே, அதாவது 2001லயே வாட்டிகன் ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தியிருக்காங்க. அவர் எப்போதும் தன்னுடைய வாழ்நாளில் எந்த ஒரு சர்ச்சில் இருந்தும் பணம் வாங்கினதே இல்லை அப்படிங்கிறதையும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. வாட்டிகன் சிட்டியை பொறுத்த வரைக்கும் சென்டர் ஆஃப் கிறிஸ்டியானிட்டியா இருக்கு. கத்தோலிக்க திருச்சபைகளினுடைய தலைவராக இருக்கிற போப் அவருடைய சிம்பிளிசிட்டிங்கிறது தனிப்பட்ட முறையில அவர் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் கத்தோலிக்க திருச்சபைகளுக்கு மிகப்பெரிய அளவுக்கான வெல்த் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உலகம் முழுக்க பல நாடுகளில் கத்தோலிக்க திருச்சபைக்கு சொந்தமான இடங்களும் சொத்துக்களும் இருப்பதாகவும் சொல்றாங்க. ரோமன் கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைவர் என்கிற அடிப்படையில உலகெங்கிலும் இருக்கக்கூடிய 1.3 பில்லியன் கத்தோலிக்க சர்ச்சுக்கு இவர் தலைவராக செயல்படுறாரு. தனிப்பட்ட முறையில போப்பாக இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு சொத்தோ அல்லது பணமோ அவங்களுக்கு இல்லை என்றாலும் கூட அவர்கள் வகிக்கக்கூடிய அந்த பொறுப்புக்கு அவங்க என்னென்ன விஷயங்களை சேவையா பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதையெல்லாம் செயல்படுத்துவதற்கான நிதி வாட்டிகன் சிட்டியால் வழங்கப்படுதுன்னு சொல்றாங்க. வாட்டிகனுடைய மொத்தமான சொத்து மதிப்பு நெட்வொர்த் அப்படின்னு பார்க்கும்போது 10 பில்லியன் அமெரிக்க டாலர்ல இருந்து 15 பில்லியன் அமெரிக்க டாலர் வரை இருக்க வாய்ப்பு இருக்கணும். நெட்வொர்த் அப்படிங்கிறது வெறும் பினான்சியல் ஹோல்டிங்ஸ் மட்டும் கிடையாது. அங்க இருக்கிற art collections, historical artefacts, properties இதையெல்லாம் சேர்த்து தான் இந்த மதிப்பிடுறாங்க.
ரோமன் கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய போப்புக்கு வாட்டிகன் சிட்டி ஆண்டுக்கான பட்ஜெட் என்கிற அடிப்படையில 300 மில்லியன் அமெரிக்கன் டாலர் வரை பட்ஜெட் அலாட் பண்றாங்க. ஆனால் தான் பொறுப்பேற்ற நாளிலிருந்து போப் பிரான்சிஸ் அதை எப்படியெல்லாம் குறைப்பது, அதாவது எக்ஸ்பென்சஸை எப்படியெல்லாம் குறைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு தான் பணியாற்றி இருக்கிறாரு, சேவையாற்றி இருக்கிறாரு. அதனாலதான் இன்னைக்கு அவர் காலமான பிறகும் கூட உலகம் முழுக்க பல தலைவர்களும் பல்வேறு நாடுகளை சேர்ந்த மக்களும் அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க.